ஜப்பானின் கடல்சார் தற்காப்பு படைக்கு சொந்தமான புங்கோ M S T four six four மற்றும் எட்டஜிமா M S O three O six என்ற கப்பல்கள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றிற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தன. ஜப்பான் கடல்சார் தற்காப்பு படைக்கு சொந்தமான பொங்கோ மற்றும் எட்டஜிமோ என்ற கப்பல்கள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றிற்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் முதலாம் தேதி கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததுடன் இலங்கை கடற்படையினர் கப்பல்களை கடற்படை மரபுகளுக்கு அமைவாக வரவேற்றனர். இவ்வாறாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த உரகா கிளாஸ் மைன் ஸ்வீப்பர் டெண்டர் வகைக்கு சொந்தமான பொங்கோ என்ற கப்பலானது நூற்றி நாற்பத்தி ஒரு மீட்டர் நீளமும் மொத்தம் நூற்றி இருபத்தைந்து அங்கத்தவர்களை கொண்டதாகும். கப்பலின் கட்டளை அதிகாரியாக கமாண்டர் தனகா கொஜி பணியாற்றுகிறார். இவ்வாறாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த மைன் ஸ்வீப்பர் வகைக்கு சொந்தமான எட்டஜீமா என்ற கப்பலானது அறுபத்தேழு மீட்டர் நீளமும் மொத்தம் ஐம்பத்தி நான்கு அங்கத்தவர்களை கொண்டதாகும். கப்பலின் கட்டளை அதிகாரியாக கொமாண்டர் ஒட்டா டக்கயுகி பணியாற்றுகின்றார். மேலும் இந்த கப்பல்களானது இலங்கையில் தங்கியிருக்கும் காலத்தில் அதன் அங்கத்துவ குழுவினர்கள் கொழும்பு பிரதேசத்தில் உள்ள கவர்ச்சிகரமான சுற்றுலா தலங்களை பார்வையிட தீர்மானித்துள்ளதுடன் உத்தியோகபூர்வ விஜயத்தின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் நான்காம் தேதி அன்று கப்பல்களானது இலங்கையை விட்டு புறப்பட உள்ளன.